நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற இண்டிகேட்டர் வந்து அந்த கிளாஸ் உடஞ்சிருந்தது. அதை நம்ம இப்போ மாற்ற போகிறோம். இது எப்போ உடஞ்சதுன்னா பார்த்தீங்கன்னா வண்டி வாங்கி சரியாக ஃபஸ்ட்டு சர்வீஸ் விடும்போது விட்டுட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தான். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இண்டிகேட்டரில் இருக்கிற அந்த கேப் உடஞ்சிருச்சுங்க. இந்த கேப்பை மாற்றலான்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஐநூறுரூபா ஆகும்னு சொன்னாங்க. இல்லை கேப் இல்லை, இந்த இண்டிகேட்டரே மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதை மாற்றுறதுக்கு ஒரு ஐநூறுரூபா ஆகும்னு சொன்னாங்க. சரின்ட்டு அப்புறமா அந்த பெஃபிக் வச்சு ஒட்டிடலாமா அந்த கேப்பு மட்டும். இதுதாங்க அந்த உடஞ்சி விழுந்த கேப்பு. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து இந்த கேப் அதுலேருந்து அப்படியே உடஞ்சி விழுந்துருச்சு. இது மட்டும் தான் உடஞ்சிருக்கு. சரி, இதை பெப்பிக்கு வச்சு ஒட்டிடலாமான்னு பார்த்தேன். ஆனால் அது ஒட்டினாலும் நல்லா இருக்காது, அடிக்கடி பேத்துட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரின்ட்டு அப்புறம் நம்ம நண்பர்கள் சொன்னாங்க யூடியூப்பில் ஒருத்தர், இதோட கேப் வந்து ஷோரூம்லேயே கிடைக்கும், முப்பது ரூபா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் நான் ஷோரூமில் விசாரிக்கும் போது அவங்க ஷோரூமில் வந்து இப்போதைக்கு அந்த கேப் இல்லை, வர்றதுக்கு நாளாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் வரல ரீபேனுக்கு அப்படி சொன்னாங்க. அப்புறமா வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்புறம் லாஸ்ட் வீக் போய் கேட்டேன். கேட்டு இப்போ ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாங்கன்னு சொன்னாங்க. நான் ஒரு நாலு நாளாக கழிச்சு போனேன். இப்போ போனதுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க, அந்த கேப்பை கொடுத்துட்டாங்க. அதோட விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது ரூபா வாங்கினாங்க. வெறும் இண்டிகேட்டர் கேப் மட்டும் தாங்க கொடுத்தாங்க. அந்த இண்டிகேட்டரில் இந்த மாதிரி ஒரு வா ஒரு நல்லா கிரிப்பாகி பிடி பிடிக்கிறதுக்கும் ஷேக் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஒரு இது ஃபுல்லாக கனெக்டிங்கில் தான் இருக்கும் ரவுண்டாக. இது பிச்சுக்கிச்சானா இந்த மாதிரி ஒன்று இருக்குங்க இண்டிகேட்டர் உள்ள. ஆனால் அதெல்லாம் கொடுக்கல, வெறும் இண்டிகேட்டர் கேப் மட்டும் தான் கொடுத்தாங்க. நம்ம அதை வாங்கி மாற்றிக்கலாம். இதுதாங்க அந்த உடஞ்சி போன இண்டிகேட்டரு. இதில் என்ன உடஞ்சிருந்ததுன்னா மேலே வந்து கிளிப் மாதிரி மாட்டுற டைப்பும், கீழே வந்து ஸ்க்ரூக்கு போட்டு லாக் பண்ணுற மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த ஸ்க்ரூ போகிற இடம் வந்து உடஞ்சிருந்தது. அதில் வந்து ஒரு நெட்டு, இந்த நெட்டு இந்த இதுதான் உடஞ்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்ம இண்டிகேட்டரில் தான் இருந்துச்சு. இப்போ தான் நான் அதை கைட்டினேன். இந்த நெட்டு கூட இந்த இண்டிகேட்டர் கேப்பில் அவங்க வராது. நம்ம இதில் உடஞ்சி விடும்போது நம்ம பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டா மாற்றிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் நம்ம இதை மாற்ற போகிறோம். ஏன் நான் இவ்வளோ நாள் அப்படியே விட்டுருந்தேன்னா, சில நண்பர்களை வந்து சரி வண்டிக்கு வந்து ட்ரிஸ் ட்ரிஸ்டி நினச்சிக்கிட்டு விட்டுருங்க, அப்படியே அப்புறமா மாற்றிக்கலாம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சொல்லியிருந்தாங்க. அதனால தாங்க நான் மாற்றல, அப்படியே விட்டுருந்தேன். சரி அது கிடைக்கும் போது மாற்றிக்கலான்ட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் கிடச்சிது. நம்ம அதை மாற்றிடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபாய்க்கு கிடச்சிது இது. நம்ம இதை செட்டாக மாற்றணும்னா பார்த்தீங்கன்னா நம்ம இது ஃபுல்லாக கயிட்டுற மாதிரி இருக்கும் போலங்க. இது ஃபுல்லாக கயிட்டுற மாதிரி இருக்கும். இதை கயிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அதை மாட்டுற மாதிரி இருக்கும். சரி, அதனால் அது ரொம்ப ரிஸ்க்கான வேலைன்னு சொல்லிட்டு தான் நான் அதை கயிட்டல. சரி நம்ம இது கேப் மட்டும் மாற்றிக்கலான்ட்டு வாங்கிட்டு வந்தேன். ஏன் இது உடஞ்சிருக்குன்னா, இந்த இது இந்த இண்டிகேட்டரில் இந்த மாதிரி இருக்குங்க. இது வந்து இந்த இண்டிகேட்டர் கேப்பில் இங்கே இருக்கும், இதாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து இந்த நெட்டு சைஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குங்க. அது ரொம்ப டைட்டாகவே இருக்குது அது போடுறதுக்கு. அதனால தான் உடஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நெட்டு சைஸ் வந்து அதில் போடுறது ரொம்ப டைட்டாகவே இருந்துச்சு. நான் அது கைட்டும் போதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. அந்த பழைய நெட், அந்த பழைய அந்த இண்டிகேட்டர் கேப்பில் உடஞ்சிருந்து தெரியுங்களா, அதிலே பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த கிராக் இருந்திருக்கும். அந்த கிராக் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கிராக் இதில் இருக்குது, உடஞ்சி கிராக்கு. அதனால தான் இது உடஞ்சிருக்கு. இந்த இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா நான் ஒரு வண்டியை வந்து இண்டிகேட்டர் கேப் பார்த்தீங்கன்னா நான் வண்டியை ஒரு bike ஸ்டாண்டில் விட்டு வரும்போது அங்கே இருந்ததுங்க, கீழே கடந்தது. ஏன் அதை நான் எடுத்தேன்னா இதே மாதிரி தான் நம்ம வண்டியில் உடஞ்சிருந்தது. சரி இதுலையும் அதே மாதிரி உடஞ்சிருக்கான்னு பார்க்க தான் எடுத்திருந்தேன். ஆமாம், இதுலேயும் அதே மாதிரி தான் உடஞ்சிருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இது ரீபோனோடது தான். அந்த இண்டிகேட்டர் போடுற அந்த கீழே வர அந்த நெட்டு மட்டும் உடஞ்சி கீழே வந்துருச்சுங்க. அப்போ ரீபனில் பார்த்தீங்கன்னா அந்த இண்டிகேட்டரில் அந்த நெட்டு வந்து ரொம்ப டைட்டாக இருக்கிறதுனால நிறைய இண்டிகேட்டர் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து நம்ம வச்சுக்கணும். இது வந்து நம்ம வண்டியில் வந்து உடஞ்சி வந்தது. இது வேறு வண்டியில் உடஞ்சி கீழே கிடந்தது. நம்ம சரி நிறையா அது மாதிரி ஆகுதுன்றதாக எடுத்து வச்சுருந்தோம். இது வந்து நம்ம புதுசாக வாங்கினதுங்க. இப்போ நம்ம இதை மாற்றிடலாம் வண்டியில். இந்த லப்பரை வந்து கரெக்டாக அதில் வச்சிடணும். இது ரொம்ப ஏன்னா ஷேக் ஆகாமல் இருக்கிறதுக்கும் அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக போய் இறுக்கி பிடிக்கிறதுக்கும் கரெக்டாக தேவைப்படும். அந்த லப்பரை நம்ம ஃபஸ்ட்டு அதில் கரெக்டாக வச்சிடணும். இங்கே இண்டிகேட்டரில் வச்சிடணும். சாரி நண்பர்களே, இது ஒட்டியெல்லாம் இல்லை, இப்படியே கேப்பாக தான் இருக்கும் போல். இப்படியே தான் கேப்பாக தான் இருக்கும் போல், ஒட்டலாம் இல்லை. அதில் வைக்கும்போது தெரியுது அப்படியே கேப்பாக தான் இருக்கும் போல். நம்ம வந்து இதில் வச்சிடலாம் அழகாக. நம்ம அந்த ரப்பரை அதில் வச்சுட்டு நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்த கேப்பை வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அதுதாங்க அழகாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து பின்னாடி போட்டு நெட்டு போட்டுடலாம். இந்த கீழே நம்ம அந்த நெட்டு போடுற இடம் இருக்கும். நம்ம அழகாக அந்த நெட்டை போட்டுடணும். இதுக்கு வந்து ஒரு ஸ்டார் திருப்பலி தேவைப்படுங்க. இந்த மாதிரி ஸ்டார் திருப்பலி தேவைப்படும் நம்ம அதை டைட் பண்ணுறதுக்கு. அழகாக உள்ளே வச்சு அப்படியே டைட் பண்ணிடலாம். இது நம்ம இது உள்ளே விட்டு நம்ம அழகாக டைட் பண்ணிடணும். ரொம்பலாம் டைட் பண்ண தேவையில்ல, அது உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம லைட்டாக டைட் வச்சுக்கலாம். ரொம்ப டைட் வச்சிங்கன்னா அது மறுபடியும் உடஞ்சிரும். அதாங்க நம்ம அந்த வண்டிக்கு இண்டிகேட்டர் போட்டாச்சு. நம்ம வண்டி வாங்கி கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச நாள்லேயே அந்த இண்டிகேட்டர் உடஞ்சதுனால ரொம்பவே ரொம்ப மன கஷ்டமாக போயிடுச்சு. வண்டி வாங்கி சீக்கிரமாக அந்த இண்டிகேட்டர் உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம அந்த இண்டிகேட்டரை மாற்றியாச்சுங்க. மாற்றி இப்போ இண்டிகேட்டரு நல்லாவே இருக்குது வண்டியில் பார்க்க. நீங்களும் இண்டிகேட்டர் கேப் மட்டும் உடஞ்சிதுன்னா ரீபனில் அதிகமாக இண்டிகேட்டர் கேப்பு தாங்க உடையுது. அந்த கேப் மட்டும் அழகாக மாற்றிங்க. நீங்கள் மொத்தமாக மாற்ற தேவையில்ல. மொத்தமாக மாற்றணும்னா அந்த அந்த ஹெட்லைட்டில் இருக்கிற நிறைய செட்டு கைட்டி மாட்டுற மாதிரி இருக்கு போலங்க. நீங்கள் வெறும் கேப் மட்டும் உடஞ்சிருந்தனா அழகாக நீங்கள் மாற்றிக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.